ஓர் ஊரில் வையாபுரி என்பவர் வட்டிக்கு கடன் கொடுப்பவராக இருந்தார். அவரிடம் முருகேசன் என்ற வியாபாரி 100 வராகன் கடன் வாங்கியிருந்தார். வையாபுரி முருகேசனிடம் பலமுறை அலைந்து கேட்டு பார்த்தும் முருகேசனோ வட்டியும் தராமல் அசலும் தராமல் அலைக்கழித்தார். ஒரு நாள் வையாபுரி முருகேசனிடம் தன் பணத்தை வட்டியுடன் சேர்த்து உடனடியாக கொடுத்து விடுமாறு கடுமையாக கேட்டார். முருகேசனோ, நான் நாளை வயலில் வேலை செய்யும் போது வந்து கேளுங்கள், கடன் பத்திரத்தை கொண்டு வாருங்கள், அப்போது வட்டியுடன் அசலையும் தருகிறேன் என்று கூறி அனுப்பி வைத்தார். மறுநாள் வையாபுரி கடன் பத்திரத்துடன் முருகேசனிடம் வயலுக்கு போனார். வையாபுரியை பார்த்த முருகேசன், உங்கள் கடனை தீர்த்து விடுகிறேன், கடன் பத்திரத்தை கொண்டு வந்தீர்களா என்று கேட்டார். இதோ கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறிய வையாபுரி தன் மடியிலிருந்த கடன் பத்திரத்தை எடுத்து முருகேசனிடம் காட்டினார். உடனே முருகேசன் சட்டென்று அவர் கையில் இருந்த கடன் பத்திரத்தை பிடுங்கி நார் நாராக கிழித்து அருகில் எரிந்து கொண்டிருந்த குப்பையோடு குப்பையாக போட்டு எரித்து விட்டார். இதை பார்த்த வையாபுரி திகைத்து போய்விட்டார். முருகேசனோ, இப்போது என்ன செய்வாய்? நான் உனக்கு எதுவும் தர வேண்டியதில்லை, அதற்கான ஆதாரங்களும் இல்லை. இனி பணம் கேட்டு என்னிடம் அடிக்கடி தொல்லை செய்யாதே என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். மிகுந்த ஏமாற்றமும் அவமரியாதையும் அடைந்த வையாபுரி மரியாதை ராமனிடம் நடந்ததை முறையிட்டார். அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த மரியாதை ராமன், முருகேசன் எழுதி கொடுத்த கடன் பத்திரம் எவ்வளவு நீளம் இருக்கும் என்று கேட்டார். ஒரு ஜான் நீளம் இருக்கும் என்றார் வையாபுரி. நாளைய தினம் இதே கேள்வியை உங்களிடம் கேட்பேன், அப்போது நீங்கள் ஒரு முழம் நீளம் இருக்கும் என்று சொல்ல வேண்டும் என்றார் வையாபுரியிடம். வையாபுரியும் சம்மதித்தார்.
மறுநாள் வழக்கு மன்றத்திற்கு வந்தது. மரியாதை ராமன் முருகேசனிடம், நீங்கள் வையாபுரியிடம் 100 வராகன் கடன் வாங்கியது உண்மையா என்று கேட்டார். இல்லை ஐயா என்று மறுத்தார் முருகேசன். நீங்கள் கடன் வாங்கி கொண்டு கடன் பத்திரம் கூட எழுதி கொடுத்ததாக வையாபுரி சொல்கிறாரே என்றார் மரியாதை ராமன். பொய், நான் இவரிடம் கடன் வாங்கவும் இல்லை, கடன் பத்திரம் எதுவும் எழுதி கொடுக்கவும் இல்லை என்றார் முருகேசன். மரியாதை ராமன் வையாபுரியை பார்த்து, இவர் உம்மிடம் கடன் வாங்கி கொண்டு பத்திரம் எழுதி கொடுத்தார் என்று சொன்னீர்கள் அல்லவா, அதன் நீளம் எவ்வளவு இருக்கும் என்றார். ஒரு முழம் நீளம் இருக்கும் என்றார் வையாபுரி. உடனே முருகேசனுக்கு கோபம் வந்துவிட்டது. ஏன் பொய் சொல்கிறாய்? நீ கொடுத்த 100 வராகனுக்கு ஒரு முழத்திற்கா பத்திரம் எழுதுவார்கள்? ஒரு ஜான் நீளம் கூட இருக்காது என்றார் ஆவேசமாக. இதை கேட்ட மரியாதை ராமன், ஆமாம், அவரை அப்படி பொய் சொல்லுமாறு நான் தான் சொன்னேன். அதனால் தான் இப்போது உம் வாயாலேயே உண்மையை சொல்லிவிட்டீர்கள் என்றார். பின் வையாபுரிக்கு சேர வேண்டிய 100 வராகனை வட்டியுடன் அடைக்கவும் பத்திரத்தை கிழித்து போட்டு பொய் சொல்லி ஏமாற்றிய குற்றத்திற்காக 50 கசையடிகளையும் கொடுக்குமாறு தீர்ப்பு கூறினார். மரியாதை ராமனின் சாமர்த்தியமான பேச்சை பார்த்து மக்கள் மகிழ்ந்து பாராட்டினார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தன்னம்பிக்கை கதைகளை கேட்கறதுக்காக நம்ம குட்டி ஸ்டோரி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.